அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் ஆணையத்தினுடைய சட்ட விதிகளை பத்தியோ அரசியல் கட்சிகளினுடைய சின்னத்தை பத்தியோ எதுவுமே தெரியாத ஒரு ஆள் இதை பத்திலாம் பேசினா எப்படி இருக்கும்? இந்த வீடியோ முதல்ல பார்த்துட்டு வாங்க.
சின்னத்தையும் வேற நாங்க எடுத்துட்டு போய் சேர்க்கணுமா?
ஆமா, இருநூத்தி முப்பத்தி நாலு சின்னம் விஜய் கட்சிக்கு. இப்பவே சொல்றேன் நான். பெரம்பூருக்கு ஒரு சின்னம், திருவிக நகருக்கு ஒரு சின்னம், சேப்பாக்கத்துக்கு ஒரு சின்னம், ஆயிரம் விளக்குக்கு ஒரு சின்னம்.
இது என்ன சார்?
என்ன
கோர்ட்டுக்கு போவாங்க.
பிளாஸ்ட் பிளாஸ்ட்னு சொன்னீங்க, இதுதான் உண்மையான பிளாஸ்ட்.
அவர் கோர்ட்டுக்கு போய் பிளாஸ்ட் பண்ணுவாரு.
நல்ல பாயிண்ட் மாலதி சொல்றது, நல்ல பாயிண்ட்.
எப்படி ஓபிஎஸ் வந்து கட்சியை கோர்ட்லயே நடத்துறாரோ அது மாதிரி விஜயும்.
ஓகே, இப்போ இந்த வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க ஃபுல்லா. ஆக்சுவலா இதை கேட்கும் போது எனக்கு சிரிப்பு தான் வந்தது. ஏன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய சட்ட விதிகளை பத்தி ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் கூட இல்லாத ஒரு ஜீரோ நாலேஜ் இருக்கிற அரசியல் விமர்சகர் தான் savukku shankar அப்படின்றத இன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய பிரதான சட்ட விதிகளே சின்னத்தை பத்தினதுதான். அதுல முதல்ல அந்த சட்ட விதிகள் என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இதுல ஒரு ஆர்டர் இருக்கு, election symbols order nineteen sixty eight இருக்கு. இதுல ரெண்டு செக்ஷன்ஸ் இருக்கு, section A, section B. Section ஏன்றது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இதுக்கு முன்னாடி அரசியல் கட்சிகள் எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கும், எட்டு பர்சன்ட்டுக்கு மேல ஓட்டு வாங்கியிருக்கும், இல்ல எட்டு பர்சன்ட் வாங்கியிருக்கும், அவங்களுக்கு ஒரு சின்னம் அலாட் பண்ணியிருப்பாங்க, அதுல அவங்க கண்டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த கட்சிகளினுடைய சின்னத்தை வேறொரு கட்சிக்கு அலாட் பண்ண மாட்டாங்க ஒரு குறிப்பிட்ட மாநிலத்துல, மாநிலத்துக்கு மாநிலம் அது வேறுபடும். ரெண்டாவது செக்ஷன் பி, இதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒரு கட்சி ரிஜிஸ்டர் ஆயிருக்கு, எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ண போகுது அப்படின்னா ஒரு லிஸ்ட் ஆஃப் சிம்பிள்ஸ் கொடுப்பாங்க. அந்த சிம்பிள்ஸை அந்த அரசியல் கட்சி தங்களுக்கு இந்த மாதிரியான சிம்பிள்ஸ் வேணும் அப்படின்றத எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு லெட்டர் மூலமா அவங்க வந்து எழுதலாம், இந்த சின்னம் வேணும் அப்படின்றத உறுதிப்படுத்துற விதமா. இன்னொரு ஃபார்மேட் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, எலெக்ஷன் கமிஷனே ஒரு பத்து சிம்பிள்ஸை கொடுத்து அல்லது அதுக்கு மேல இருக்கிற சிம்பிள்ஸை கொடுத்து அதுல செலக்ட் பண்ண சொல்றது. ஸோ இந்த ரெண்டு வகையான மெத்தட்ஸ் மூலமா தான் இதை வந்து அவங்க பண்ணுவாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு கட்சி சட்டமன்றத்துக்கு தேர்தலுக்காக எஸ்டாப்ளிஷ் ஆகி போட்டியிடுது அப்படின்னா ஒரு பனிரெண்டு சதவீத இடங்களுக்கு மேல அந்த கட்சி கண்டெஸ்ட் பண்ணுதுன்னு வச்சுப்போம். பன்னெண்டு பர்சன்டேஜ் அப்படின்றது ஒரு பார்லிமெண்ட் அடிப்படையில சொல்லுவாங்க. ஸ்டேட் அசம்பிளி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சட்டமன்ற தேர்தல் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள்லயும் அந்த கட்சி கண்டெஸ்ட் பண்ண போகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நிச்சயமா பொது சின்னம் தான் கொடுப்பாங்க. ஏன்னா செக்ஷன் பில அவங்க சொல்றது என்னன்னா, ஐந்து சதவீத இடங்களுக்கு மேல ஒரு கட்சி சட்டமன்ற தேர்தலில் பங்கெடுக்குது அப்படின்னும் போது கட்டாயமா பொது சின்னம் தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க விருப்பப்பட்டா கூட இண்டிவிஜுவல் சிம்பிள்ஸ் வாங்க முடியாது இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்குமே. சோ பொது சின்னம் தான் கொடுப்பாங்க அப்படின்றதுதான் தேர்தல் ஆணையத்தினுடைய விதிகள்லே வருது. ஆனா இந்த அதிமுக புரோக்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள்லயுமே டிஃப்ரெண்ட் சிம்பிள்ஸை தவெகவுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு. அதையும் சில பேர் நம்பிட்டு ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா savukku shankar மாதிரியான ஒரு அவர் வந்து ஒரு அரசியல் புரோக்கர் அப்படின்றதுதான் இத்தனை காலமா நான் பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். எதிர் அவர் திமுகவை திட்டினாலும் திட்டலனாலும் ஆளுங்கட்சியினுடைய குறைய சொன்னாலும் சொல்லனாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு கரப்டட் பர்சன் தான். அவரோட ஹிஸ்டரியே அப்படிதான். அவர் வந்து ஒரு இருட்டுல இருந்து வந்த ஒரு மனுஷன் தான். அவர் ரொம்ப பியூரானவர், சமுதாயத்தை திருத்த வந்தவர், ஒரு நல்லவர் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர் வந்து ஒரு சஸ்பெண்டட் கிளர்க். அவர் இருந்த துறையிலே நம்பகத்தன்மை இல்லாம கவர்மெண்ட் டேட்டாஸை வெளியில சொல்லி மாட்டி அதனால ஜெயிலுக்கு போயிட்டு வந்த ஒரு ஆள், அவ்வளவுதான். அதனால அவர் வந்து பெரிய பொலிட்டிக்கல் அனாலிஸ்ட், அவர் வந்து இப்ப ஆளுங்கட்சி பண்ற தப்பெல்லாம் எடுத்து சொல்றாரு, அதனால அவர் பெரிய journalist அப்படின்லாம் பைத்தியகாரத்தனமா நான் கொண்டாட மாட்டேன். He is a broker. இப்ப அதிமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா திமுக கிட்ட காசு வாங்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பேசுவாரு. திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா அதிமுக கிட்ட காசு வாங்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி இப்ப பேசிட்டு இருக்காருல அது மாதிரி பண்ணிட்டு இருப்பாரு. சோ இந்த மாதிரியான பர்சன்ஸுக்குலாம் நம்ம பதில் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஆனா கொஞ்சம் கூட உண்மையே இல்லாம சட்ட விதிகளுக்கு புறம்பா இல்லாத ஒரு விஷயத்த மீடியால இத்தனை மக்கள் பார்க்கிற ஒரு பிளாட்ஃபார்ம்ல அவர் பேசும்போது அதுக்கு சரியான ஒரு பதிலடியை கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை. அண்ட் ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஐந்து சதவீத இடங்களுக்கு மேல ஒரு கட்சி போட்டியிடுது அப்படின்னா நிச்சயமா பொது சின்னம் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷனே சொல்லிட்டாங்க. அப்ப ஐந்து சதவீதம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா தமிழ்நாட்டுல பனிரெண்டு தொகுதிகள்ல ஒரு கட்சி கண்டெஸ்ட் பண்ணும். தவெக நிச்சயமா நூத்தி தொண்ணூறு தொகுதிகள்ல நிற்கும். கூட்டணியோட நின்னுச்சு அப்படின்னா, தனிச்சு நின்னா இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு மேல நின்னுடும். அப்படின்னு பார்க்கும்போது பொது சின்னம் கட்டாயமா வழங்கிதான் தீரணும். தேர்தல் ஆணையம் அதை தான் பண்ணும். எல்லா கட்சிகளுக்கும் தேர்தல் ஆணையம் அந்த மாதிரியான நடைமுறையை தான் ஃபாலோ பண்ணுது. ஏன்னா அது பேசிக் விதிமுறை, அதை மாற்ற முடியாது. தேர்தல் ஆணையம் தேர்தல் விதிகளை வகுக்கும் போதே உருவான விதி. இதெல்லாம் வந்து மாத்துறதுக்கு பார்லிமெண்டாலே முடியாது. அதுக்கு ஸ்பெஷல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணும்னா டூ தேர்ட் மெஜாரிட்டி வேணும், நானூறு சீட்டுகள் வேணும் ஆளுங்கட்சிக்கு. அந்த சீட்டு இப்ப பிஜேபிக்கு இல்ல, அவங்க நினைச்சாலும் அதை மாத்த முடியாது. அண்ட் அதிமுக அண்ட் பாஜக இந்த கூட்டணியோட ஒரு புரோக்கரா வேலை செய்யற savukku shankar இதை எப்படியாவது மக்களை நம்ப வைக்கணும், தவெக பலவீனமான கட்சி, இது எல்லாத்தையுமே எதிர்கொள்ளாது, தேர்தல் சின்னங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாம பேசிட்டு இருக்காரு. அதை கூட கேட்டுட்டு ரெண்டு அறிவுஜீவிகள் சிரிச்சுட்டு உட்காந்துருக்கு. இந்த மாதிரியான அரசியல் அழுக்குகளை வந்து நம்ம சமுதாயத்துல பார்க்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். சி savukku shankar ஐ வந்து நான் எப்பயுமே ஒரு ஆளா மதிச்சதே கிடையாது. He's a liar. அவருக்கு எந்த இன்ஃபர்மேஷனும் கிடைக்காது. சும்மா தினத்தந்தி அண்ட் பாஜக சில பேர் கூட கனெக்ட்ல இருக்காரு. அவங்க கொடுக்குற நியூஸ் எல்லாம் எடுத்து ஒரு பத்து பர்சன்ட் கூட தொண்ணூறு சதவீதம் பொய்யை சேர்த்து பேசிட்டு இருக்கிற ஒரு ஆள், அவ்வளவுதான். நான் ஏன் இவ்வளவு காட்டமா பேசணும்னா இந்த மாதிரி ஆட்களுக்கு இப்படிதான் பேசி ஆகணும். ஏன்னா இவங்க அந்த அளவு பொய்யை பேசிட்டு இருக்காங்க. அவர் பேசுற பொய்க்கெல்லாம் ஒரு தடவை இல்ல நூறு தடவை கூட ஜெயில வைக்கலாம். அவர் அரெஸ்ட் ஆனதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் ஒரு தடவை இல்ல நூறு தடவை கூட ஜெயில வைக்கலாம். ரெண்டாவது விஷயம், இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
டாக் மீ, டாக் மீ.
எங்க பேச விடுறீங்க?
இது சரியா தவறான்லாம் கேட்டிங்கன்னா All is fair in love and வார்ன்னு சொல்லுவாங்க. இது போர்ன்னு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். பிஜேபி நினைக்கிறது என்னென்னா, நாங்கள் வலுவான கூட்டணி தான் வச்சுருக்கோம். சர்வேஸில் ஒவ்வொரு தொகுதிக்கும் விஜயோட கிராஃப் மாறுது, ஓகேவா? மாலதி கூட அடிக்கடி என்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, கண்ணை மூடிட்டு இல்லை நாங்கள் விஜய்க்கு போடுவோம்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்கன்ட்டு வாங்குறாரு. ஒரு இருபது பர்சன்ட்டை தொடுறாரு. ஒரு அறுபது எழுபது தொகுதியில் அதிமுக பாஜக கட்சிகளின் வீழ்ச்சிக்கு விஜய் காரணமாக அமைந்து அந்த இடத்தில் திமுக வெற்றி பெற்று விட்டால் அப்புறம் ஒரு நாளும் நான் உதயநிதியை முதலமைச்சர் நாற்காலியில் அமர விட மாட்டேன் என்று அமித்ஷா உரைத்த அந்த சூளுரை என்னாவது?
சுக்குநூறாக உடைந்து விடுமே.
ஓகே, இந்த வீடியோவை இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க. இதுல இந்த அதிமுக பாஜகவினுடைய அரசியல் புரோக்கர் சொல்ல வர்ற விஷயம் என்னன்னு நம்ம பார்க்கும்போது, அதிமுக பாஜகவினுடைய வெற்றியை விஜய் அவர்கள் தடுத்துருவாரு. இருபது பர்சன்ட் தோராயமா வாங்கினாரு அப்படின்னா எழுபது தொகுதிகளுக்கு மேல இவங்க வந்து பின்தங்கிருவாங்க, என்டிஏ கூட்டணி பின்தங்கிருவாங்க, அதனால திமுக ஆட்சிக்கு வந்துரும்னு. இதை விட ஒரு மோசமான ஒரு அரசியல் விமர்சகரை நான் பார்த்ததே இல்லை. பேசிக் நாலேஜே இல்லாத ஒரு மனுஷனை நான் பார்த்ததே கிடையாது. எந்த ஒரு அரசியல் கட்சியும் தாங்கள் வெற்றி பெறணும், தங்களுக்கு வாக்கு சதவீதம் உயரணும், தான் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு தான் நினைக்குமே தவிர இருக்கிற ஒருத்தவனா ஆட்சியில அமர்த்தணும் அண்ட் இருக்கிற ஒரு கட்சியை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்லாம் நினைக்காது. அதனால தவெக உருவானது அவங்க ஆட்சிக்கு வரணும், மக்களுக்கு நல்லது செய்யணும், மாற்றத்தை கொடுக்கணும், அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல அவங்க வந்தாங்க. அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியில் அமர்த்த வந்தாங்க. என்ன நாலேஜோட இவர் பேசிட்டு இருக்காருன்னு தெரியல. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, எழுபது சீட்ல தான் தவெக வந்து அதிமுக பாஜகவை பலவீனப்படுத்துமா? குறிச்சு வச்சுக்கோங்க, நூத்தி முப்பது தொகுதியில என்டிஏ டெபாசிட் வாங்காது. அதிமுகவையும் சேர்த்துதான் சொல்றேன், நூத்தி முப்பது தொகுதிகளை என்டிஏ டெபாசிட் வாங்காது. Not for Vijay. விஜய்னால அது நடக்கிறது இல்ல, தானாவே மக்கள் உங்களை டெபாசிட் எடுக்கிற நிலைமையில தான் வச்சிருக்காங்க. நூத்தி முப்பது தொகுதியில நீங்க எவ்வளவு பெரிய செல்வந்தர்களை நிறுத்தினாலும் டெபாசிட் வாங்க முடியாது. அதனால ஃபைனல் சேலஞ்சாவே சவுக்கு சங்கருக்கு வைக்கிறேன். ஏற்கனவே பாண்டேக்கும் வச்சாச்சு, இப்ப இவருக்கும் வைக்கிறேன். அண்ட் இவர் சொல்ற விஷயம், அவர் வந்து ஓட்டை பிரிச்சுவாரு, ஓட்டை ஸ்பிளிட் பண்ணிடுவாருன்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் காலத்துல இருந்து இதே தாங்க நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. எந்த புது கட்சி வந்தாலும் ஓட்டை ஸ்பிளிட் பண்ணிடும், ஓட்டை பிரிச்சிரும், இருக்கிற கட்சி ஆட்சிக்கு வந்துடும் அப்படின்னா இப்ப தொடர்ந்து நீங்களே ஆட்சியில இருக்கணும். அந்த அக்ரிமெண்ட் தானே இப்ப இவர் பேசிட்டு இருக்காரு. இவர் பேசுறதுல கொஞ்சமாவது நாணயம் நேர்மை இருக்கா? இவர் அரெஸ்ட் ஆனப்ப எத்தனை பேர் டேக் போட்டீங்க? உங்களை பார்த்து தான் நான் கேக்குறேன். இந்த மாதிரி ஒரு மனுஷனுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணுமா? அதுதான் இது. அதாவது அவர் இருந்த துறையிலே நம்பகத்தன்மை இல்லாத ஒரு ஆள் தான். அதுதான் தொடர்ந்து இங்கேயும் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் ஒரு பொலிட்டிக்கல் கட்சியினுடைய பேசிக் அஜெண்டாவே அவங்களோட விக்டரி தான், அவங்களோட மையப்புள்ளியே தான் அதிகாரத்துக்கு வரணும்ன்றதுதான். அதை விட்டுட்டு இந்த அஜெண்டா புரோக்கர் சொல்ற மாதிரி இன்னொரு கட்சியை ஜெயிக்க வைக்கலாம், எந்த கட்சியும் வராது. அண்ட் கண்டிப்பா இருநூறு சதவீதம் தவெக அதிமுக பாஜக கூட்டணிக்கு போகாது. இவர் இந்த மாதிரி வீடியோல இது மாதிரி ஆயிரம் வீடியோ போட்டாலும் விஜய் அவர்கள் அந்த கூட்டணிக்கு போக போறது கிடையாது. எனக்கு கிடைச்ச இன்டர்னல் சோர்சஸும் அப்படிதான் சொல்லுது. அண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
சார், இன்னைக்கு தினமலர்ல வேற ஒரு செய்தி வந்திருக்கு. ஏப்ரல் பத்தாம் தேதிக்குள்ள எலெக்ஷன் நடக்க போதான் தமிழ்நாட்டில். பிப்ரவரி கடைசியில் இது சம்பந்தமான அனௌன்ஸ்மெண்ட் வெளியே வரும்னு சொல்லிட்டு போட்டு.
பிப்ரவரி மூன்றாவது வாரம் அறிவிப்பு வெளிவர இருக்கிறது. ஸோ முகேஷ் ஜெயக்குமார், கொலகார சேட்டு, துரை ரவிக்குமார், இளங்கனி, ஐஸ்கிரீமு, இவர்கள் எல்லாம் இன்னும் ஒரு முப்பத்தைந்து நாட்களுக்கு எவ்வளவு முடியுமோ ஆடிக்கொள்ளுங்கள். பிப்ரவரி மூன்றாவது வாரத்திலிருந்து தமிழகத்தில் பிஜேபி ஆட்சி நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தேர்தல் ஆணையம்னு நினச்சி நிற்பீங்க, தேர்தல் ஆணையம் இல்லை, பிஜேபி ஆட்சி.
ஓகே, இந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. எனக்கு ஆக்சுவலா இது கேட்ட உடனே சிரிப்பு வந்துருச்சு. ஏன்னா பாஜகவால பத்து சீட்ல கூட டெபாசிட் வாங்க முடியாது, ஆனா பாஜக ஆட்சி அப்படின்னு அதிமுக தான் சொல்றாரு. அதிமுக பாஜகவோட பி டீம் அப்படின்றத நாங்க பல வருஷமா சொல்லிட்டு இருக்கோம். சோ இப்போ அவர் வந்து இதை வந்து என்டோஸ் பண்ணியிருக்காரு. இதுல ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ல இவர் நிறைய கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் வெளியிட்டாரு. அதிமுக இருபது தொகுதிகள் வெற்றி பெறும் அப்படின்லாம் சொன்னாரு. அந்த முத்தலீஃப்னு ஒரு ஆளையும் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் வந்து பன்னெண்டு சீட் வந்து அதிமுக வரும்லாம் சொன்னாரு. கடைசியில ஜீரோ ஆச்சு. அதுல ஒரு சின்ன கிளிப்பை போடுறேன், இதை பார்த்துட்டு சிரிங்க.
இழுபறி தான் சொல்லியிருந்தோம்.
மூவாயிரம் ஓட்டு டிஃப்ரெண்ட்ல வெற்றி பெற்றார்.
இப்போவும் வந்து கிட்டத்தட்ட அதே நிலைமை தான் தொடருது.
அதிமுக ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
வெற்றி பெற்றுவாங்க. அதிமுக வின் பண்ணுவாங்க.
கன்சால்டேஷன் ஆகுதுங்க. All other communities are consolidating against V C K. அதுதான் சிக்கல். ரெண்டு தொகுதியிலையும் ஆகுது.
தலித் நான் தலித்துன்னு பிரிக்கிறாங்க.
எப்படி பிரியுது? நான் தலித்ஸ் பூரா அங்கே போயிடுவாங்க. அதாவது என்னன்னா மீண்டும் ஜெயிக்க வச்சா இந்த இந்த பாருங்க, நம்ம நம்ம.
தானே சந்திர.
சிதம்பரத்துல ஒரு ஆறு பர்சன்ட் கம்மியா எடுத்திருந்தா அதிமுகவுக்கு டெபாசிட் போயிருக்கும் அந்த தொகுதியில. ஆனா அங்க வந்து அதிமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொன்ன ஆள் இவர். இதுதான் இவரோட பேசிக் நாலேஜே. இதுதான். எந்த விதமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் ஓட்டர்ஸ் கிட்ட இருக்காது. கிடைக்கிற நியூஸை வச்சு ஏதோ ஒரு அஜெண்டா பேசணும். நான் சொன்ன மாதிரி மாறி மாறி திராவிட கட்சிகள் வெற்றி பெறணும்னு நினைக்கிற ஒரு அரசியல் அழுக்கு இவர். எப்பயுமே இருக்கிற கட்சிகளே வெற்றி பெறணும், இருக்கிற இந்த இரண்டு திராவிட கட்சிகளே தொடர்ந்து ஆட்சியில இருக்கணும், தொடர்ந்து மக்களை வாட்டி வதைக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆள் தான் இவரு. எங்க அமௌண்ட் கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி பேசுறவரு. ஸோ தவெக வெற்றி பெறாது, தாவேக்கானால பெரிய அளவுல அரசியல்ல மேலெழும்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அஜெண்டாவை பேசி பேசி ஆன்லைன்ல இருக்கிற தவெக சப்போர்ட்டர்ஸை பலவீனப்படுத்துறது தான் இவருடைய ஒரு முழு முதல் வேலை. இதை நான் இப்போ சொல்லலை, தொடர்ந்து இவரை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். கடந்த ஒரு வருடமா இவரோட சேனலையே நான் பாக்குறது கிடையாது. ஏன்னா ஃபுல் ஆஃப் ஃபேக் நியூஸஸ், நடக்காத விஷயங்கள், பத்து பர்சன்ட் உண்மை இருக்கும், தொண்ணூறு பர்சன்ட் பொய் இருக்கும். அதனால நான் ஒரு ஒரு பெரிய ஆளாவே மதிக்கிறதுல நான் பாக்குறதும் கிடையாது. ஆனா தொடர்ந்து இவர் ஒரு அஜெண்டா டிரைவனா அதிமுக கிட்ட இருந்து அமௌண்ட் வாங்கிட்டு அதுக்கேற்பதான் நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் எனக்கு கிடைச்ச சில தகவல்கள் என்னன்னா, இவரு எப்படியாவது தவெகவை அதிமுக கூட்டணிக்கு கொண்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக கிட்ட இருந்து ஒரு பெரிய அமௌண்ட்டை வாங்கியிருக்காரு அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. அது உண்மையா கூட இருக்கலாம். அந்த மாதிரி ஆள் தான் இவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக பாஜக கூட்டணியை ஸ்பிளிட் பண்ண வச்சதுல முக்கிய பங்கு வகிச்சவர் இவரு. அதனால தான் டெபாசிட் காலியாச்சு ரெண்டு பேருக்குமே. சோ இந்த தடவை அது நடக்காதுன்றதுனால தான் ஜான் ஆரோக்கியசாமியை டார்கெட் பண்ணி அவர் தான் என்னமோ தாவேக்காவையே ஃபங்க்ஷன் பண்ற மாதிரியும் அவர் சொல்றவங்க தான் நிர்வாகிகளா இருக்கிற மாதிரியும் ஒரு பொய்யை கிளப்பிட்டு இருக்காரு. அண்ட் அது நடக்க போறது கிடையாது. அண்ட் இவருடைய அஜெண்டா என்னன்னா அதிமுகவை மறுபடியும் ஆட்சிக்கு கொண்டு வரணும், அதுக்கப்புறம் திமுக கொண்டு வரணும்.
இதை ஒரு சைக்கிளா பண்ற ஒரு ஆள் தான் இவர். இந்த மாதிரி journalist எல்லாம் ஜேர்னலிசத்தை விட்டு விரட்டி அடிக்கணும். ஸோ இவர் சொல்ற இந்த பொய்யான கட்டுக்கதைகளையும் நம்பிக்கிட்டு ஒரு கூட்டம் இருக்கு, அதிமுக கூட்டம். அவங்கெல்லாம் நம்ம சொல்றது ஒண்ணுமே இல்லை. போன முறையே அவர் உங்களுக்கு இருபத்தி நாலு சீட்டுன்னு சொன்னா கடைசியில ஜீரோ ஆச்சு, ஏழு சீட்ல டெபாசிட் காலி ஆச்சு அதிமுகவுக்கு. இந்த தேர்தலில் அதை விட மோசமா போக போறீங்க. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி savukku shankar மாதிரியான ஆட்கள் சொல்றதெல்லாம் கேட்டு ஃப்ரஸ்ட்ரேட் ஆகாதீங்க. சட்ட விதிகள்லேயே இப்படி ஒண்ணு இல்லை. இவர் மேல டிஃபமேஷன் கேஸே போடலாம் ஈஸியே. இந்த மாதிரி பொய்யான தகவல்களை பரப்புறதுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை டிஃபரன்ஸ் சின்னத்தை எந்த கட்சிங்க வாங்கியிருக்கு, ஏதாவது ஒரு ப்ரூஃப் இருந்தா போட சொல்லுங்க அவரை. தேர்தல் சட்ட விதிகள்லேயே அது கிடையாது. இல்லாத ஒரு விஷயத்த பேசுறாருன்னா அப்ப எத்தனை விஷயத்துல ஒரு பொய் சொல்லியிருப்பாரு அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும், யோசிச்சு பார்க்கணும். யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி பேசுற ஆளுங்கள்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சொல்றது உண்மையா பிராக்டிக்கலா நடக்கிறது வாய்ப்பு இருக்கு. அவ்வளவு பெரிய சிபிஐ என்கொயரியை பத்தி இவருக்கு என்ன தெரியும்? இங்க இருந்து ஒரு ரூம்ல பேசிட்டு இருக்காரு இவரு. அவர் கூட ரெண்டு பெரிய அரசியல் ஜாம்பவான்கள் வேற உட்கார்ந்துருக்காங்க. அவங்களுக்கு என்ன பொலிட்டிக்கல் நாலேஜ் இருக்கு? அதுலயும் ஒரு பையன் கம்யூனிஸ்ட்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கான். அவர் சொல்றாரு பிஜேபி பண்றது எல்லாமே ஃபேர் தான், அரசியல்ல இப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. அது கேட்டு சிரிச்சிட்டு இருக்கான். அதுக்கும் கம்யூனிஸ்ட்னு வேற வெளில சொல்லிக்கிறான். மார்க்சியம் சொல்ற கொள்கை என்ன? கம்யூனிஸ்ட்னு சொல்லிக்கிறதுக்குலாம் வெக்கப்படணும் அந்த பையனை பொறுத்த வரைக்கும். ஸோ இப்படிதான் இவங்க வந்து ரன் ஆயிட்டு இருக்காங்க, அஜெண்டாவை செட் பண்ணிட்டு இருக்காங்க. தவெகவை அரசியல் ரீதியா பின்னடைவை சந்திக்க வைக்கணுன்றதுக்காக முழு மூச்சா savukku shankar, ஜேவி ஸ்ரீ ஸ்ரீராம், கோலாகல ஸ்ரீனிவாஸ், இன்னொரு ஆள் ஒருத்தர் இருக்கார் கிஷோர் கே சாமின்னு நினைக்கிறேன். இவங்க எல்லாருமே அதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதையும் நீங்க கேட்டு மைண்ட் வாஷ் ஆகாம இருக்கணும். நம்மளுக்கு வந்து பேசிக்கா நாலேஜ் வேணும். ஒருத்தவங்க ஒண்ணு சொல்றாங்கன்னா அது உண்மையா பொய்யான்னு அறிஞ்சு தெரிஞ்சுதான் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதை விட்டுட்டு சொல்றதெல்லாம் கேட்டுட்டு நம்புற இந்த ஒரு குரூப் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க கொடுக்குற அந்த சப்போர்ட்ல தான் இந்த மாதிரியான அரசியல் அறிகுறிகள், இந்த மாதிரியான அரசியலே தெரியாத savukku shankar மாதிரியான ஒரு ஆட்கள்லாம் எலெக்ஷன் கமிஷன்ல இல்லாத ஒரு விதியை கூட இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டு அதுலயும் இவ்வளவு வியூஸ் வாங்கிட்டு இருக்காரு. ஸோ அப்படிதான் தமிழ்நாட்டோட அரசியல் இருக்கு. இந்த மாதிரி ஆட்கள் அதை தொடர்ந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டே இருப்பாங்க. நாளைக்கே வந்து தேர்தல் ஆணையம் கட்சியை தடை பண்ண போகுது அப்படின்னு கூட வீடியோ போடலாம் போடலாம் உறுதியா. நாளைக்கு கூட அந்த வீடியோ வரலாம் அவர் சேனல்ல, தாவேக்காவே தடை பண்ண போறாங்க அப்படின்னு கூட பேசுவார். So he's a broker, he got some money from A D M K, he's doing his work, அவ்வளவுதான். நீங்க அரசியல் தெளிவோட எல்லா வீடியோக்களையும் அணுகுங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் பிஜேபி ஆட்சின்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு நான் ரொம்ப சிரிச்சுட்டேன் அந்த வீடியோ பார்க்கும்போது. பாஜக டெபாசிட்டே வாங்காது, இதை கூட நோட் பண்ணி வச்சுக்கலாம். நூத்தி முப்பது சீட்டுக்கு மேல எடப்பாடியாரே நூத்தி முப்பது தொகுதியில அவர் நிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டு தொகுதியில தான் ஒரு ஆள் நிக்க முடியும். நூத்தி முப்பது தொகுதியில நின்னாலும் அவரால் டெபாசிட் வாங்க முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் இங்க இருக்கு. இதை நான் ஃபைனல் சவாலாவே savukku சங்கருக்கு வைக்கிறேன். அதிமுக பாஜக கூட்டணி வெற்றியே பெறாது, அது டெபாசிட் இழக்கும் கூட்டணி, தோல்வி கூட்டணி. சர்வே பண்ணிட்டு கள நிலவரத்தோட தான் இதை நான் வந்து சேலஞ்சா உங்களுக்கு வைக்கிறேன். ஏற்கனவே பாண்டேக்கு வச்சாச்சு, ஜெய ஸ்ரீ ஸ்ரீராமுக்கும் சொல்லிட்டேன், அடுத்தது உங்களுக்கு இப்ப சொல்லியிருக்கேன். ஸோ அடுத்தது All is fair in love and war அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாஜக எப்படி தாவேகாவுக்கு இந்த அழுத்தங்கள்லாம் தருதோ அது எல்லாமே ஃபேரா. ஓகே, இந்த வீடியோ பாருங்க.
இந்த இரவு நேரத்தில் மிகவும் ஒரு அவசரமான விஷயத்திற்காகத்தான் உங்களை சந்திக்கிறேன். இன்று நள்ளிரவோ சிறிது நேரம் கழித்தோ அதிகாலையிலோ நானும் மாலதியும் savukku மீடியாவில் பணியாற்றக்கூடிய அத்தனை பேரும் கைது செய்யப்படுவதற்கான சூழல் எழுந்துள்ளது. இன்று
இவரை அரெஸ்ட் பண்ணதை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா இந்த மாதிரியான ஆட்கள்லாம் ஜெயில தான் இருக்கணும். ஏன்னா தொடர்ந்து பொய்யான விஷயங்களை வாங்குற அமௌண்ட்டுக்கு ஏற்ப பேசிட்டு இருக்காங்க. So all is fair in love and war அப்படின்னு இவர் தான் சொன்னாரு. ஸோ இவரை திமுக மையப்படுத்தி தான் அரெஸ்ட் பண்ணிருக்கு. இவர் மேல திமுகவுக்கு ஒரு குறிப்பிட்ட வன்மம் அது எல்லாமே இருக்கு, அதனாலதான் அதை பண்ணிருக்காங்க. அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா இந்த மாதிரி ஆட்கள் அங்க இருக்கிறதா நல்லது. All is fair in love and வார்னு இவர் சொன்ன மாதிரி இவரோட இந்த கருத்து இவருக்கே பொருந்தட்டும், தொடர்ந்து ஜெயிலுக்கு போட்டும் வரட்டும், இவர் இழுத்தடிக்கப்படட்டும் இந்த அரசியல் காலத்துல. விஜய் அவர்களுக்கும் தாவேக்காவுக்கும் நடக்கும்போது அது அப்படிதான்ப்பா இருக்கும், இதுதான் அரசியல் அப்படின்னு சொல்றாரு. இவருக்கு நடக்கும்போது இந்த ஆட்சியை வீழ்த்த வேண்டும், மக்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காரு. கண்டிப்பா கனவுல கூட நினைக்காதீங்க, அதிமுக ஆட்சிக்கு வராது. அதிமுக இந்த தேர்தலோட அரசியல் களத்தை விட்டே அகற்றப்படும். குறிப்பிட்ட சில தொகுதிகள்ல மட்டும்தான் அதிமுகனால இந்த தேர்தலில் வெற்றி பெற முடியும். சோ அரசியல்ல அதிமுக பாஜக கூட்டணி எந்த அளவுக்கு ஒரு டாக்ஸிக்கான கூட்டணி அப்படின்றத நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். சோ இந்த மாதிரியான ஒரு அரசியல் களம் தான் இங்க இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் savukku shankar மிக மிக மோசமான ஒஸ்டான ஒரு journalist மட்டும் இல்ல, ஒரு அரசியல் விமர்சகர். அவரை வந்து விமர்சகர்னு சொல்றதே என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஓவரா சொல்ற மாதிரிதான் இருக்கு. அவர் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஜஸ்ட் ஸ்டோரிஸ் ஏதாவது வாய்க்கு தோன்றதை பேசிட்டு இருப்பாரு. தனக்கு என்ன ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, அரசியல் பத்தின புரிதல் இருக்கு அப்படின்னா எனக்கு தெரியல. ஆனா நான் என்ன தோணுதோ அதை பேசிட்டு இருப்பேன். அந்த மாதிரி ஆள் தான் அவரு. சோ நடக்கிற அரசியல் நிகழ்வுகளை பேசுறாரே தவிர ஃபேக்டா பேசுறது கிடையாது. அமௌண்ட் எப்படி வருதோ அதுக்கேற்ப அவர் பேசிட்டு இருக்காரு. சோ இப்படிதான் அந்த அரசியல் களம் தமிழ்நாட்டுல போயிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் TVK கேடர்ஸ்க்கு நான் சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, இந்த மாதிரியான அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் பார்க்கறதை விட்டுட்டு கிரவுண்ட்ல இருக்கிற ஓட்டர்ஸ் கிட்ட பேசுங்க, கட்சி சார்ந்து வேலை செய்யுங்க, மக்களோட சப்போர்ட்டை பெறுவதற்கு முயற்சி பண்ணுங்க. ஆல்ரெடி சப்போர்ட் பெரிய அளவுக்கு தாவேக்காவுக்கு வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு savukku shankar இல்ல, நூறு savukku shankar முயற்சி பண்ணாலும் தவெக மாதிரியான கட்சியை அதிகாரத்துக்கு வர்றதை தடுக்க முடியாது. கண்டிப்பா அவங்க வந்தே தீருவாங்க. மக்கள் ஆட்சி என்பது ஓட்டுரிமை அது சார்ந்ததா இருக்கு. அதனால அந்த பேசிக் ஸ்டாண்டர்ட் விதிகளே தெரியாத ஒரு நபர் தான் இத்தனை நாளா அரசியல் விமர்சகர் என்ற போர்வையில டிவியில உட்காந்து பேசிட்டு இருந்திருக்காரு. அவரோட யூடியூப் சேனல்லையும் அரசியல் ரவீந்திரன் துரைசாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள், அவரு கீழ்ப்பாக்கம் கேஸ், அவரும் அந்த மாதிரி தான் பேசிட்டு இருப்பாரு. சோ இவங்க எல்லாரும் தொடர்ந்து தாவேக்காவே மட்டம் தட்டி டில் நாளைக்கு ரிசல்ட்னா இன்னைக்கு நைட் வரைக்கும் பேசிட்டு இருப்பாங்க. இது எதுவுமே களத்துல ரெஃப்ளெக்டே ஆக போறது கிடையாது. தவெக, அதிமுக, பாஜக, திமுக இந்த மூன்று கட்சிகளையும் அடியோடு வீழ்த்தி ஆட்சி அமைக்க போவது உறுதி.
ஸோ தேர்தல் முடிவுகள் நிச்சயமா இவங்க எல்லாருக்கும் ஒரு மரண அடியை கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தவெக நூற்று நாற்பத்தி நான்கு தொகுதிகள்ல வெற்றி பெறும் என்பது கள நிலவரமா இருக்கு. சர்வே எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நான் இதை சொல்றேன். ஸோ இது போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.